ورتل القرآن، اصدح بصوتك، اسمع الأكوان، اقرأ كلام الله، داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. படைத்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை போற்றியவனாக, அவருடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவர் பின்பற்றக்கூடிய அத்தனை மக்களின் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அருள் நிறைந்த இரவுகளில் அழகிய அறிவுரைகள் எனும் தலைப்பில் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் தந்தை தந்தைக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய சிறப்பை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய அமர்வில் தாய்க்கு இஸ்லாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்று நாம் பார்த்தோம். நாம் பொதுவாக இஸ்லாத்தில் என்று இல்லை, பொதுவாக தாயை பற்றி பேசும்போது எல்லாரும் ஒத்துக்கொள்வார்கள். ஆனால் தாய் கொண்டாடப்பட்ட அளவுக்கு தந்தைமார்க்கு என்றைக்கு கொண்டாடப்பட்டதில்லை. ஓ எந்த எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடும்பத்துல, குறிப்பாக முஸ்லீம் குடும்பத்துல, குறிப்பாக வெளிநாடுகளில் தந்தையர் இருக்கக்கூடிய சூழல்ல தந்தை என்பவர்கள் பிள்ளைகளை பயமுறுத்தக்கூடிய ஒரு பாத்திரமாகவே எல்லா வீட்டாரும் பாவிக்கப்படுகிறார்கள். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயுடைய காலடியில் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னார்களோ, அதே ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்க, உங்களுடைய தந்தை சொர்க்கத்தின் நடுவாசலாகும். நீங்கள் சொர்க்கத்தின் நடுவாசலை பேணிக்கொள்ள விரும்பினால் உங்களுடைய தந்தையுடைய உறவை பேணிக் கொள்ளுங்கள். சொர்க்கத்துடைய நடுவாசலை பேணிக்கொள்ள விரும்பவில்லை என்றால் உங்களுடைய தந்தையுடைய உறவை பேணிக் கொள்ளாதீர்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையுடைய முக்கியத்துவத்தை அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறார். பத்து மாதம் வயிற்றில் சுமந்த தாயுடைய அருமைக்கு கொஞ்சமும் சுமந்த கொஞ்சமும் குறைந்ததல்ல, காலம் முழுக்க நெஞ்சிலே சுமக்கக்கூடிய தந்தைமார்களுடைய தியாகங்கள். எந்த அளவுக்குன்னா, ஒரு தந்தை ஒரு குழந்தைக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்கணும், நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும், கல்வியை கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுக்கவே வேணாம், அவர் அதை செய்தாலே போதும். பிள்ளைகள் தந்தைகள் செய்வதை பார்த்து பிள்ளைகள் தானாக செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். ஏன்னா இந்த உலகத்துல ஒரு குழந்தையுடைய முதல் ரோல் மாடல், முதல் ஹீரோ யாருன்னு கேட்டால் நிச்சயமாக தந்தையாகத்தான் இருக்க முடியும்.
அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு தந்தை நல்ல தந்தை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? தந்தை எப்போது வருவார் என்று பிள்ளைகள் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக தந்தைமார்கள் இருக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக ஏன் இவர் வந்தார் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளிடத்தை கடுமையை காட்டாதீர்கள். இஸ்லாம் வந்து எதுலையுமே நடுநிலைமையோடு இருக்க சொல்லுகின்றது. கண்டிப்பை காட்டினாலும் சரி, அன்பை காட்டினாலும் சரி, நீங்கள் அளவு கடந்து போய்விடாதீர்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு மேய்ப்பாளர் ஆவீர்கள். ஒரு மேய்ப்பாளர்னா ஒரு ஆடுகள் இருக்கு, ஆடுகளை மேய்க்கக்கூடியவர்கள் தான் அந்த ஆடுகளை பற்றி கேள்விகள் கேட்கப்படும். அதே போல நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குடும்பத்துடைய பொறுப்பாளர்கள். ஒரு தந்தையிடத்திலே அவனுடைய மனைவியை குறித்து, அவனுடைய குழந்தைகளை குறித்து மறுமையிலே விசாரிக்கப்படும். அதற்கு முதல் சொல்லாத வரைக்கும் அவர் அந்த இடத்தை விட்டு நகர முடியாது. அவ குழந்தைகள் எந்த அளவுக்கு நல்லபடியாக வளர்கிறதோ அந்த அளவுக்கு நிச்சயமாக வறுமையிலே தந்தைக்கான கிரெடிட்டை அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றான். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய செலவை கூட அல்லாஹ் தஆலா நன்மையின் கணக்கில் எழுத வைக்கிறான். அது இயல்பா எல்லா தந்தையும் பிள்ளைக்கு பாசத்துல செய்யறாங்க. அதை கூட அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், நன்மையின் கணக்கில் எழுதி வைக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினார்கள். அதே போல இஸ்லாத்துடைய நான்காவது கலீஃபா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லும் போது, ஒரு தந்தை தன் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு எது தெரியுமா? ஏன்னா எல்லா குழந்தைகளுக்குமே தந்தையிட வந்து பரிசு பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கும், தந்தைக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒரு தந்தை தன் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு நல்ல ஒழுக்கங்களும் கல்வியுமே ஆகும். இறைவனை நினைவு கூறக்கூடிய முழுமையான பயன் தரக்கூடிய, அவனுக்கு வாழ்க்கையிலே நம்பிக்கையை தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய கல்வியும், அவன் மறுமையில வெற்றி பெறுவதற்கு தேவையான ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பதுதான் ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த பரிசு என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, ஒரு தந்தையுடைய திருப்தியில் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கின்றது, தந்தையுடைய கோபத்தில் அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறது என்பதாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். ஆனால் இயல்பாகவே நம்ம நம்ம சமூக கட்டமைப்பு, ஆண்கள்லாம் அழக்கூடாது, ஆண்கள்லாம் உணர்ச்சிகளை காட்டக்கூடாது, ஆண்களை வெளிப்படுத்தக்கூடாது என்று சொல்லி சொல்லியே வளர்க்கப்பட்டதனால் உள்ளுக்குள் எவ்வளவு பாசங்கள் இருந்தாலும் பெரும்பாலான தந்தைமார்கள் தங்களுடைய பிள்ளைகளிடத்தில் வெளிக்காட்டுவதில்லை.
அதை வெளிக்காட்டாதனாலே அவங்களோட பாசம் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலைக்கு பிள்ளைகள் தள்ளப்பட்டு விடுகிறார்கள். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்கள்ன்றாங்க. உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்கள், உங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளாதீர்கள். நிறைய பிள்ளைமார்களுக்கு தந்தைமார்கள் பாசம் இருக்கிற எப்போது தெரியும் என்றால் தந்தை மறந்த பிறகுதான் தெரியும். தந்தை இந்த உலகத்தை விட்டு போன பிறகுதான் தெரியும். அதற்கப்புறம் தெரிந்து அதனால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அப்ப தந்தைமார்கள் பிள்ளைகளை கண்டிப்பதை போல தெரிந்தாலும் கூட உள்ளுக்குள் பாசத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவன்கள் அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை சொன்னாங்க. எப்படி நம்ம இப்ப நோன்பு இருக்கிறோம், நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானோ, அதே போல இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, மூன்று நபர்களுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை. என்ன அந்த மூன்று நபர்களுடைய துவா? ஒன்று, அநீதி அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டவருடைய துவா. அதோ பாதிக்கப்படுறான், அவன் எந்த அரசால் பாதிக்கப்பட்டாலும் சரி, மனிதர்களால் பாதிக்கப்பட்டாலும் சரி, சமூகத்தால் பாதிக்கப்பட்டாலும் சரி, அவன் பாதிக்கப்பட்டவன் கையேந்தி விட்டால் அதுக்கு அல்லாஹ்வுக்கு எந்த திரையும் இல்லை, அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். இரண்டாவது, பிரயாணத்தில் பிரயாணத்தில் இருக்கிறவர்கள் செய்யக்கூடிய துவா. மூன்றாவது, ஒரு பிள்ளைக்காக தந்தை கேட்கக்கூடிய துவா. ஒரு பிள்ளைக்காக தந்தை கேட்கக்கூடிய துவாவை நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் நிறைய தந்தைமார்களை தாய் அளவுக்கு சிறப்பான இடத்தை கொடுக்காமல் அவர்களை அவமானப்படுத்துவதை பார்க்கிறோம். ஆனா உண்மையிலேயே ஒரு தாய் பிள்ளைக்கு தனக்கு தெரிந்த உலகத்தை காட்டுகிறாள் என்றால் தான் பார்க்காத உலகத்தை தன்னுடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் தந்தைகள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல தந்தையுடைய அருமையை சொன்னார்கள். ரொம்ப சுருக்கமா சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த உலகத்துல உங்களை பெற்றெடுத்து உங்களை வளர்த்து படிக்க வைத்து உங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடுத்த உடையும் கொடுத்து உங்களை சீராட்டி வளர்த்த அந்த தந்தைக்கு நீங்கள் எவ்வளவு செய்தாலும் தகாதுங்கிறாங்க. நீங்க உலகத்தினுடைய மிக உயர்ந்த ஆடைகளை வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்ல உலகத்தினுடைய எல்லா வசதிகளும் செய்து கொடுத்தாலும் சரி, உங்கள் தந்தை உங்களுக்கு செய்த உதவிக்கு உங்களால் ஈடு செய்யவே முடியாதுன்றாங்க. எப்போது ஈடு செய்ய முடியும் தெரியுமா? ஒருவேளை உங்கள் தந்தை அடிமையாக இருந்து, உங்க தந்தை அடிமையா இருக்கிறார், அப்போ அடிமையை விடுதலை செய்வதை போல உங்கள் தந்தை ஏதாவது எடுத்து அடிமைத்தனத்தில் இருந்து உங்கள் தந்தையை விடுவித்தால் ஒருவேளை நீங்கள் என்ன பண்ணலாம், ஈடு செய்யலாம். அது அல்லாது எந்த காலத்திலும் நீங்கள் உங்கள் தந்தை உங்களுக்கு செய்ததற்கு ஈடு செய்ய முடியாதுன்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட தந்தைக்கு குறைந்தபட்சம் என்ன பண்ணணும், அவர்கள் இருக்கும் போதும் அவர்கள் மறைந்த பிறகும் அவர்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலேயே தன்னுடைய தந்தையை இழந்தவர்கள், தந்தையுடைய முகம் பார்க்காமல் வளர்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, எப்போதும் தந்தைக்காக பிரார்த்திக்கக்கூடியவர்களாக, தந்தையோடு உடன் பிறந்தவர்களை, தந்தையுடைய உறவினர்களை அரவணைக்கக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே நேற்று பார்த்த அடிப்படையில் தந்தைகளையும் தாய்களையும் நாம் என்ன பண்ணுவோம், நாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த அடிப்படையில் அவர்கள் பணியை சொன்னார்களோ அந்த அளவுக்கு கட்டுப்பட்டு நல்ல பிள்ளைகளாக வளர்ந்து நாளை மறுமையிலே நம்முடைய தாயும் தந்தையும் சொர்க்கத்துக்கு கூட்டிச் செல்லக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம்மை சேர்ப்பானாக என்று பிரார்த்தித்தவராக இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன்.